அனைவருக்கும் வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை வசந்த பஞ்சமி இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு எலுமிச்சங்கனி எடுத்துக்கோங்க, 5 கிராம்பு எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரம் செய்துட்டு இந்த இடத்துல வச்சு பாருங்கள். உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனை தீரும், மனக்குழப்பங்கள் தீரும், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இந்த பரிகாரம் எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு எலுமிச்சங்கண்ணி எடுத்துக்கோங்க, ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் தண்ணீர் பிடிச்சு வச்சுக்கோங்க. அதாவது முக்கால் டம்ளர் தண்ணீர் பிடிச்சு வச்சுக்கோங்க. ஒரே ஒரு எலுமிச்சங்கண்ணியை அதை இரண்டாக கட் பண்ணிக்கோங்க. நடுவில் வந்து கத்தி வச்சு கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எடுக்க வேண்டியது ஒரு பீஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. இன்னொரு பீஸ் வந்து நீங்கள் ஏதாவது பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா 2 பீஸ்லேயே நீங்கள் பண்ணலாம். அதாவது ஒரு பீஸில் வந்து 2 கிராம்பு குத்தி வச்சுருங்க, இன்னொரு பீஸில் வந்து 3 கிராம்பு குத்தி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றே ஒன்று எலுமிச்சங்கண்ணியில் நீங்கள் பாதியாக கட் பண்ணுவீங்க பார்த்தீங்கன்னா, அந்த பாதி மட்டும் எடுத்து அதில் மட்டும் 5 குத்திட்டு அந்த தண்ணீருக்குள்ளே போடணும். நீங்கள் இரண்டாகவும் யூஸ் பண்ணலாம். ஒரே ஒரு பாதி மட்டும் நீங்கள் எடுத்து அதில் 5 கிராம்பு குத்தி அதை வந்து நீங்கள் தண்ணீருக்குள்ளே போடணும். அதை நீங்கள் எப்படி போட வேண்டும் அப்படின்னா, அந்த எலுமிச்சங்கனியை இரண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த எலுமிச்சங்கனிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு கிராம்பு குத்தும் போது உங்களுடைய பிரச்சனை சொல்லிட்டு குத்திரணும். அதாவது இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா என்னுடைய கடன் தீர வேண்டும் அப்படிங்கிறத சொல்லி குத்திருங்க. அடுத்து எனக்கு மனக்குழப்பங்கள் இருக்கிறது, அதை தீரணும் அப்படின்னா அதை நீங்கள் சொல்லி குத்திருங்க. உங்களுடைய குடும்ப பிரச்சனை மற்றும் உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, இல்லை மற்றவர்களால் ஏதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்கள நினச்சி அவங்க எனக்கு எந்த தொந்தரவு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத நினச்சி நீங்கள் அதை குத்திடுங்க. எல்லா பிரச்சனையும் உங்களை விட்டு விலகிடும். இந்த அற்புதமான பரிகாரத்தை செய்து பாருங்கள். செய்துட்டு ஒரு பார்ட் மட்டும் நீங்கள், அதாவது ஒரு பாதி மட்டும் எடுத்து குத்திட்டு, இல்லை 2 குத்துனாலும் ஓகே தான், சரிங்களா? அதனால் நீங்கள் குத்திட்டு அப்படியே அந்த தண்ணிக்குள்ளே போட்டுடணும். அதாவது ஒரு டம்ளர் தண்ணீர் பிடிச்சி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போட்டுருங்க. அதை போட்டுட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இரவு ஃபுல்லாக அது இருக்கணும். அது நீங்கள் எங்கே வேண்டுமானாலும் வைக்கலாம். நீங்கள் தூங்குற இடத்துலையும் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா ஹால்லேயும் வைக்கலாம், பூஜை அறையில் வைக்கலாம், கிச்சனில் வைக்கலாம், அல்லது செல்ஃபில் ஏதாவது ஒரு இடத்துல வைக்கலாம். இரவு முழுவதுமே அது அப்படியே இருக்கட்டும். மறுநாள் இதை வந்து கால்படாத இடத்துல அப்படியே நீங்கள் ஊற்றிருங்க. அந்த தண்ணி அந்த எலுமிச்சங்கண்ணியோடு நீங்கள் ஊற்றிருங்க. உங்களுடைய பிரச்சனை அடியோடு தீரும். நீங்கள் என்ன நினச்சி இதை பண்ணீங்களோ அது அப்படியே உங்களுக்கு சரியாகும். அந்த பிரச்சனை கடன் தொல்லையாக இருந்தாலும் சரி, மற்ற குழப்பங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே சரியாகும். மிக மிக பவர்ஃபுல்லான பரிகாரத்தை செய்து பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்து பாருங்கள். ஒருவேளை இன்றைய நாள் நீங்கள் செய்ய முடியல அப்படின்னா திங்கட்கிழமை இரவு கூட நீங்கள் செய்து கொள்ளலாம், அல்லது திங்கட்கிழமை காலை கூட நீங்கள் செய்யலாம். காலை செஞ்சீங்க அப்படின்னா மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை வரை தண்ணீர் அப்படியே இருக்கட்டும். இரவு முழுவதும் இருக்க வேண்டும். அதுதான் நமக்கு நல்ல பவர் இருக்கும். அதனால் முழுவதும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை இரவும் செய்யலாம், அல்லது திங்கட்கிழமை காலையில் கூட நீங்கள் பண்ணலாம். ரொம்ப நல்ல மாற்றங்களும் உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். பஞ்சமி நமக்கு வந்து இருப்பதனால இன்னமும் விசேஷமாக இருக்கும். உங்களுக்கு வந்து கண் திருஷ்டி பிரச்சனை, மற்றும் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு வருது அப்படின்னு ஒரு 5 கிராம்பும் அல்லது ஒரு 2 கிராம்பு மட்டும் கூட போதும். ஒரு 2-3 கற்பூரத்தை எடுத்து உங்கள் வாசல் வெளியே உங்கள் தலையை சுற்றி 3 முறை சுற்றி, வலது பக்கம் 3 முறை, இடது பக்கம் 3 முறை சுற்றி நீங்கள் வந்து தெருவில் நம்ம அதாவது மெயின் வாசல் இருக்கும் பார்த்திங்களா, அங்கனக்குள்ளே வந்து நீங்கள் வந்து கொளுத்திட்டு நீங்கள் தூங்க வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும். அதே போல் வந்து நம்ம பொருத்திட்டு நம்ம திரும்பி பார்க்காம கதவை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வாட்டில் வந்துடணும். தெருவில் நம்ம பொருத்தும் போது நமக்கு அது நல்ல பலன் கொடுக்கும். அது திரும்பி திரும்பி பார்க்கக்கூடாது. எப்போ அது எரிஞ்சிருச்சா எரியலையா அப்படின்லாம் பார்க்கக்கூடாது. நீங்கள் தெருவில் தானே கொளுத்த போகிறீங்க, அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்கள் வீட்டு வெளியே வாசலில் கொளுத்தும் போது நீங்கள் பொருத்திட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம வந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடும். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த பரிகாரம் செய்யும்போது உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.